இந்த தைப்பூசம் விரதம்ல முருகப்பெருமான் எனக்கு என்ன உணர்த்துனான்னு பார்த்தீங்கன்னா, நான் நீண்ட நாள் கேள்வி ஒரு மனசில் வச்சுருந்தேன். என்னென்னா, திருச்செந்தூர் பௌர்ணமி எனக்கு தியானத்தில் அந்த உத்தரவு தான் நான் சொன்னேன். சொன்ன உடனே நிறைய பேர் வந்து அதுக்கு போனாங்க. கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக இருந்து நிறைய பேர் அந்த பௌர்ணமி இதுக்காக வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அது ஒரு சிலரால் வந்து விமர்சிக்கப்படும் போது நான் முருகர்கிட்ட கேட்டேன், முருகா சும்மா இருந்தவனை வந்து தியானத்தில் சொல்ல சொன்னதே நீ தான், இன்றைக்கி இப்படி இவங்கெல்லாம் அங்கே பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது இதில் ரெண்டு சம்பவம் நடந்துச்சு. ஒன்று வந்து நான் அது சம்மந்தமாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன். அப்போது நான் வடபழனி முருகர் கோயிலை பார்த்துட்டு வரப்போ அருணகிரிநாதர் சன்னதி என்ற ஒருத்தனை சந்திச்சார். அவர் இந்த விஷயத்தை பர்டிகுலராக சொல்லியே சொன்னார். என்னென்னா, நீங்கள் சொன்னீங்களாங்க திருச்செந்தூர் பௌர்ணமி விரதத்தில் விமர்சிக்கிறாங்கன்னு, உங்களுக்கே அப்படின்னா நந்தனார்னு ஒருத்தர் வாழ்ந்தார். அந்த நந்தனாரோட படம் வந்து யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. ஆமாங்க எனக்கு தெரியுங்க, நந்தனார் படம் பார்த்ததில்ல, பட் அவர் தான் அந்த என்ன பண்ண அல்லவா என் தாயும் அல்லவா பாடல் வந்து பாடினவரே தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்போ இல்லைங்க அந்த படம் பாருங்க, நீங்கள் ஒருத்தர் சொன்னதுக்கே எப்படின்னா அதில் வந்து அவருக்கு ஒரு அந்த அந்த வசனம் மட்டும் எனக்கு தெரியும். அதில் ஒரு ஜாதி ரீதியாக ஒரு விஷயத்த சொல்லி இவனுக்கு சிதம்பரம் தரிசனமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பார் ஒருத்தர். அவர் ரொம்ப அழுவார், என்ன சிவபெருமானே உன்னை பார்க்கவே முடியலையே, என்ன இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டாங்க, நான் சிதம்பர தரிசனத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லி அவரோட ஆன்மாவும் அவரும் துடிக்கும். நான் அப்போ வந்து இறைவன் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு ஒரு சவால் வைப்பாங்க. ஒரே ஒரு நைட்டில் நீ இந்த வயல்வெளியெல்லாம் உழுது அறுவடை பண்ணி வச்சுட்டேன்னா நீ காலைல சிதம்பரம் போகலான்ட்டு. அப்போ சிவபெருமான்ட்ட அவர் அழுத உடனே அன்றைக்கி ஒரே நைட்டில் ஆயிடும். அடுத்த நாள் காலையில் அவர் யாரெல்லாம் தப்பாக பேசுனாங்களோ அவங்க எல்லாருமே சிதம்பரத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த படம் இப்பயும் யூடியூப்ல இருக்கு, நான் பார்த்தேன். நேற்று நைட்டு தான் அந்த படத்தை பார்த்தேன். அதனால தான் இந்த காணொலி பதிவு பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் நண்பர் ஒருத்தர் காணொலி அனுப்பியிருந்தார். அவர் அரிகேசநல்லூர் ஐயான்னு நினைக்கிறேன். அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் ஐயா வந்து ஒரு டேபிளில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு யூடியூப்பில். அதில் வந்து திருச்செந்தூருக்கு வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி நீங்கள் மக்கள் போகிறாங்க, கண்டிப்பாக அந்த சக்தி இல்லாமல் அந்த வார்த்தையை அவரும் சொல்லியிருக்க மாட்டார், மக்களும் போகிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம மக்கள் போக மாட்டாங்க, போகிறாங்கன்னா அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு காணொலி நான் பார்த்தேன். திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு கல்வெட்டு கிடைக்குது. அதில் நல்வினை தீவினை குறித்த ஒரு வாசகம் வந்து அடங்கியிருக்கு, தீர்த்தம் சம்பந்தமான ஒரு கல்வெட்டில். அப்போ முருகர் எப்படிக்கெல்லாம் நம்மளை வந்து உணர்த்தி, இல்லை இல்லை இது எல்லாமே நான் தான் நடத்துகிறேன், நீ நடத்தலை, அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றி வருந்தாதன்றதை உணர்த்தினாருன்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்கிறேன், திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போனால் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர், ரெண்டு பேர் தான். ஆனால் திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போய் வாழ்க்கை மாறினவங்க, விதியே மாறினவங்க. ஏன்னா திருச்செந்தூரில் மட்டும்தான் ஊழ்வினை கர்மவினை மாற்றுற சக்தி அபரிவிதமாக வேலை செய்யுது. அதனால் திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போய் போன லட்சம் பேர் என்னால் காட்ட முடியும், எத்தனையோ பேர். ஸோ நம்பி போங்க. பௌர்ணமி அன்னைக்கு யாரெல்லாம் முருகர் என்னை கை விட்டாரோ எனக்கு வந்து விதியே இல்லை, நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க எனக்கு வாழவே தகுதி இல்லையான்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு போங்க, ஒரு நைட்டு தங்குங்க, நிச்சயமாக முருகர் வாழ்க்கையை மாற்றுவார். இது சத்தியமான உண்மை. அதே போல் அடுத்த முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி எங்கே நடத்தணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது கொடுத்ததே திருச்செந்தூர் தான் கொடுத்தாரு அவர். திருச்செந்தூரில் தான் அடுத்த முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி நடக்க போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே முருகர் தான் திட்டமிட்டு கொடுத்தாரு. திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி செய்ய போகிறோன்னு சொன்னோன்னே ஒரு அம்மா வந்து எங்களோட மண்டபம் புதுசாக கட்டியிருக்கோம், அங்கே வந்து திருச்செந்தூரில் அந்த முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி நடத்துங்க அப்படின்னாங்க. அப்போ அவங்க வந்து முருகருக்காக வாழ்ந்திருக்காங்க, இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. முருகரை வேண்டிதான் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. டாக்டர்களால் கைவிடப்பட்டவங்க, உங்களுக்கு கர்ப்பப்பை அவ்வளோ வீக்காக இருக்குது, எந்த குழந்தையுமே தங்காது, அதிகபட்சம் 3-4 மாசத்துல நீங்கள் டிஎன்சி பண்ணிடணும், அபார்ஷன் பண்ணின்னு சொன்ன ஒரு அம்மாவுக்கு முருகரே குழந்தை கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட அதிசயமான அவங்க சொன்னாங்க, அம்மா எல்லாமே சேனல் நிர்வாகத்திலே காசு கொடுத்துருவாங்க, நீங்கள் சொன்னதே போதும் அப்படின்னப்போ, இல்லை சார் இது முருக பக்தர்களுக்காக நான் செய்கிறதா நினச்சி இதை சொல்லுங்கன்னாங்க. ஸோ அதுக்காக இந்த காணொலி நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தைப்பூசம்விரதம் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஏன்னா சொன்னது நான் கிடையாது, முருகப்பெருமான் தான். இந்த தைப்பூசம்விரதம் 48 நாள் இருக்கிறாங்க எல்லாருக்கும் 1000 பேர் இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரு சில பேருக்கு நடக்காமல் போகலாம், மிச்சம் எல்லாருக்குமே நடக்கும், நம்புங்க. அடுத்த முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடக்கும், அங்கே சந்திப்போம். அடுத்த முருகர் பயணம் ராமநாதபுரம் ரணபலி பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பயணம் இருக்கும். கண்டிப்பாக வரத்துக்கு முன்னாடி காணொலி பதிவு பண்ணிட்டு வரேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.